சற்று முன் போட்டியிட்ட அனைத்து தொகுதிகளிலும் பிரமாண்ட வெற்றி பெற்ற திமுக அதிர்ச்சியில் modi. அதாவது தேசிய அளவில் பாஜக மிகப்பெரிய வெற்றியை பெறும் என ஏறக்குறைய அனைத்து கருத்து கணிப்புகளும் தெரிவித்து வந்தாலும், நாடு தழுவிய அளவில் பாஜக வெற்றி பெற்றாலும் தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி வரலாற்று வெற்றி பெறும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் தமிழ்நாட்டில் 37 முதல் 39 தொகுதிகள் வரை இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு தொகுதியை கூட கைப்பற்றவில்லை என்றும், இதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னவென்றால் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவும் ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறவில்லை என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தேர்தலை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் 46.3% வாக்குகளை இந்திய கூட்டணி பெற்றுள்ளது. 21% வாக்குகளை அதிமுக கூட்டணி பெற்றுள்ளது. அது மட்டுமில்லாமல் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 18.9% வாக்குகளை பெற்றுள்ளது. மற்ற கட்சிகள் 13.8% வாக்குகளை பெற்றுள்ளார்கள். கடந்த 2019ஆம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலிலும் திமுக தலைமையிலான கூட்டணி மாபெரும் வெற்றியை பெற்றிருந்தது. தேனியை தவிர்த்து அனைத்து தொகுதிகளிலும் திமுக கூட்டணி பிரமாண்ட வெற்றி பெற்றிருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் திமுக கூட்டணி 159 இடங்களில் வென்று 10 ஆண்டுகளுக்கு பிறகு ஆட்சியை பிடித்தது. திமுக மட்டும் 133 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. 2019 மக்களவைத் தேர்தலிலும் சரி, 2021 சட்டப்பேரவைத் தேர்தலிலும் சரி பாஜகவுடன் அதிமுக கூட்டணி அமைத்து போட்டியிட்டது. ஆனால் இந்த முறை பாஜக தலைமையிலான கூட்டணி அதிமுக தலைமையிலான கூட்டணி என தனித்தனியே களம் கண்டது. பாஜக கூட்டணியில் பாமக, தமிழ் மாநில congress, அமமுக, புதிய நீதி கட்சி, இந்திய ஜனநாயக கட்சி ஆகியவை இடம்பெற்றுள்ளன. திமுக கூட்டணியை பொறுத்தவரை 2019 மற்றும் 2021 தேர்தலை சந்தித்த அதே கூட்டணியை இந்த முறையும் தொடர்ந்துள்ளது. congress, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மறுமலர்ச்சி திமுக, இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் ஆகியவை இடம்பெற்றுள்ளன. இந்த நிலையில்தான் போட்டியிட்ட அனைத்து தொகுதிகளிலும் கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் திமுக வெற்றி பெற்று மிகப்பெரிய அளவில் சாதனை படைத்துள்ளது. இதுவரை இந்திய அளவில் உள்ள அனைத்து கட்சிகளுமே இந்த சாதனை படைத்தது கிடையாது. திமுக தான் பெரிய சாதனை படைத்தது என அரசியல் வட்டார தகவல்கள் கூறி வருகின்றனர். ஏன் இந்தியா முழுவதும் பல்வேறு சூழ்ச்சிகள் செய்து பாஜக வெற்றி பெற்றாலும் தமிழகத்தில் மட்டும் பாஜகவால் இதுவரை வெற்றி பெற முடியவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.